நீர் சொன்னாலெல்லாமாகும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் கடந்த ஒன்பது மாத காலமாக நம்மை கண்ணின் இமை போல் பாதுகாத்து நம்முடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து நம்மோடு கூடவே இருந்து கர்த்தர் வழி நடத்தினார். பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தின கர்த்தர் இந்த ஒன்பது மாத காலமாய் நம்ம வழி நடத்தி இந்த பத்தாவது மாதத்தின் முதலாவது நாளிலே காலை நேரத்திலே கடந்து வந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் நமக்கு தந்த மேலான பாக்கியத்தை நினைத்து கர்த்தருக்கு நாம் எப்பொழுதும் மகிமைப்படுத்திக் கொண்டிருப்போம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம் கடந்து வந்ததான பாதைகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாக, புதிய மாதத்திலே கர்த்தர் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக, நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படியாக, நாம் எடுக்கிறதான ஒவ்வொரு முயற்சிகளும் கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து வழிநடத்தும்படியாக நாம் இந்த நாட்களிலே தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தாவீது என்னும் என்கிறதான ராஜா தன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான இக்கட்டின் மூலமாக அவர் கடந்து சென்ற போதும் தேவனுடைய சமூகத்தில் அவர் நிறைவான மகிழ்ச்சி அவர் பெற்றுக்கொண்டார். தன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் கடந்து வந்த போதும் அவர் உள்ளத்திலே இருந்ததான அந்த அமைதியை எந்த மனுஷனாலும் எந்த சக்தியானாலும் ஒரு நாளும் மேற்கொள்ளவே முடியவில்லை. கடைசியில நாம் பார்க்கிறதான பொழுது தேவன் அவரை சகல விதமான இக்கட்டில் இருந்தும் அவரை விடுவித்து அவருடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதான பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறதான பொழுது, தம்முடைய தூதர்களை கொண்டு கர்த்தர் அவர்களை பாதுகாத்து அவர்களை விடுவிக்கிற ஒரு தேவனாக அவர் காணப்படுகிறார். சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவரை தேடுகிறவர்களுக்கு குறைவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் அதிசயகரமாய் நடத்துகிறார். எந்த விதமான குறைவும் இன்றி சகலவற்றையும் கர்த்தர் நிறைவாக்குகிறவராய் காணப்படுகிறார். அதனால் இந்த புதிய மாதத்திலே கடந்து வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் அவரை மாத்திரம் தஞ்சமாய் கொண்டு அவரோடு கூட ஒன்றித்து வாழுகிறதான பொழுது, கர்த்தரை அனுதினமும் தேடுகிறதான பொழுது கர்த்தர் சகல விதமான குறைவுகளையும் நிறைவாக்குகிறவராய் காணப்படுகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடியான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை நீங்கள் கடந்து செல்வீர்கள் என்றால், சூழ்நிலைகளை கண்டு ஒரு நாள் நீங்கள் பயப்படாதிருங்கள். கர்ச்சிக்கிற சிங்கம் போல சாத்தான் கடந்து வந்தாலும் நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை முற்றிலுமாக விடுவித்து அவர் நேர்த்தியான பாதையில, சீரான பாதையில வழிநடத்துகிறவராயிருக்கிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்திலே கர்த்தரை உண்மையாய் நேசியுங்கள். கர்த்தரை உண்மையாய் அன்பு செலுத்துங்கள். கர்த்தரிடத்திலே உண்மையாய் தேடி கடந்து வாருங்கள். அப்படி கடந்து வருகிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய எல்லா விதமான குறைவுகளையும் கர்த்தர் நிச்சயமாய் நிறைவாக்குவார். உங்கள் வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தின் நன்மையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். உண்மையாய் தேடுகிறதான பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் உங்களோடு கூட கடந்து வந்து உங்கள் அருகில இருந்து உங்களோடு கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான குறைவுகளையும் அவர் மாற்றி அவர் நன்மையாக மாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒரு நன்மையும் அவர் குறைவுபடாது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறபடி அவரை தேடுங்கள், அவருக்கென்று வாழுங்கள், அவரிடத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள். அவரோடு கூட அனுதினமும் கர்த்தருக்கு பயந்து அவரை நேசிக்கிறவர்களாய் அவரை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் சகல விதமான நன்மைகளையும் கட்டளையிட்டு சகல விதமான குறைவுகளையும் மாற்றி கிறிஸ்து இயேசுவிலே மகிமையில அவர் நிறைவாக்குகிற கர்த்தராய் காணப்படுகிறார். அவரிடத்தில் அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்ததானே இந்த மாதத்தின் முதலாவது நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கடந்த ஒன்பதுக்கு மாத காலமாய் தேவ நீர் எங்களை கண்ணின் மேல் பாதுகாத்தீர். இந்த புதிய மாதத்தின் முதலாவது நாள் ஆண்டவர் தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இந்த மாதத்தை நீர் மகிமையாய் எல்லாருக்கும் கர்த்தாவை நீர் நடத்தி கொடுப்பீராக. தம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில காணப்படும் எல்லா குறைவுகளையும் தேவன் நீர் முற்றிலுமாய் மாற்றுவீராக. எல்லா தேவையிலும் கர்த்தர் சந்திப்பீராக. சகல விதமான போராட்டத்திலும் கர்த்தர் மாற்றுவீராக. சத்துருவானவன் கொண்டு வருகிற சகல விதமான தீமை நின்றும் கர்த்தர் நீர் விடுவித்த ஆண்டவரே, ஒவ்வொரு வாழ்க்கையில் கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்து தேவன் சகலவிதமான குறைவுகளையும் கர்த்தர் மாற்றப் போகிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நே தேடுகிறவர்களாய், உம்மை நேசிக்கிறவர்களாக, உமக்கு பயந்து வாழ்கிறவர்களாக ஒவ்வொருவரும் காணப்படத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உம் வார்த்தையும் எந்தன் வாழ்வை தாங்கும். உம் கிருபையும் உம் வார்த்தையும் எந்தன் வாழ்வை தாங்கும். பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான். சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான். பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான். சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான்.